வணக்கம் ஆக்சுவலி கல்வன் படம் பற்றி பேசணுன்னா ஐ திங்க் ரெண்டாயிரத்தி இருபது நவம்பர் மாதத்துக்கு தான் போனோம் அன்னைக்கு தான் நாங்கள் சத்தியமங்கல ஊரில் அத்தனை கடம்பூர் என்ற கிராமத்தில் பூஜா போட்டு கல்வன் படம் ஸ்டார்ட் பண்ணது அந்த ஊர் ஆக்சுவலி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அழகாக இருந்தது எப்படின்னா எங்கே பார்த்தாலுமே பா அப்படின்னு சொல்ல ஒரு அந்த மாதிரி இருந்தது ஸோ அங்கே ஷூட் பண்ணதே வந்து எங்கள் டீமுக்கும் இந்த படத்துக்கும் ஒரு விஷுவல் அட்வான்டேஜாக இருந்தது அண்ட் ஐ பிலீவ் எங்கள் டைரக்டர் அண்ட் டிஓபி சங்கர் சார் வந்து அந்த அழகை மேக்ஸிமம் கேப்சர் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க அண்ட் எங்களுக்கு வந்து ஒரு ஆல்மோஸ்ட் த்ரீ இயர்ஸ் தேவைப்பட்டுச்சு இந்த படம் கம்ப்ளீட் பண்ணி ரிலீஸ் பண்ணுறதுக்கு சார் சொன்ன மாதிரி என்னென்னா நிறைய பெர்மிஷன் இஷ்யூஸ் அன்எக்ஸ்பெக்டட் கிளைமேட்டிக் சேஞ்சஸ் திடீர்னு மழை வரும் அப்புறம் வெயில் வரும் அண்ட் நடுவில் கொரோனா வேறு வந்துடுச்சு அதனால் பிரேக்கு அந்த மாதிரி நெஷ் நிறைய விஷயங்கள் இருந்ததுனால இப்போதான் ரிலீஸ் ஆக போகுது அண்ட் ஜிவி கூட எனக்கு இது ரெண்டாவது படம் நாச்சியாரில் தான் ஃபஸ்ட் நான் அவங்க கூட ஒர்க் பண்ணது அப்போ வந்து ஆக்சுவலி அவர் கூட நிறைய எல்லாம் பேசலை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரோட படங்கிறதுனால கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக டிசிப்ளின்டாக தான் இருந்தது அண்ட் இந்த படத்தில் வந்து பட் வி பிகேம் குட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரொம்ப அழகான மியூசிக் இந்த படத்துக்காக அவங்க பண்ணியிருக்காங்க எங்கள் அப்பாவுக்கு வந்து கட்டழு கருவாச்சி சாங் ரொம்ப பிடிக்கும் அவங்க காரில் எப்போவுமே அது மட்டும்தான் இருக்காங்க நான் இன்னொரு பாட்டு வேங்கன்னு கேட்டாலுமே அவங்க இல்லை இந்த பாட்டு எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு எப்போவுமே அதுதான் போடுறாங்க அண்ட் தீனாவும் ஜீவி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செட்டில் இருக்கும்போதே கலகலப்பாக இருக்கும் ரொம்ப ஜாலியாக எதாவது சொல்லி காமெடி பண்ணிகிட்டே இருப்பாங்க அதனால ஒரு சீனில் ஆக்சுவலி ஷங்கர் சார் வந்து தீனாவை தள்ளி வச்சாங்க அவங்க கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் நடந்திருக்கு அண்ட் இந்த படத்தில் ஜிவி வந்து கெம்பன் கேரக்டர் பண்ணுறாங்க தீனா வந்து சூரிங்கிற கேரக்டர் பண்ணுறாங்க கெம்பனுக்கு சூரி நண்பனாக இருக்கிற மாதிரி இந்த பாலாமணிக்கு நம்பியாக நிவேலுதாக இருந்தாங்க திவேதா புஷ்பாங்கிற கேரக்டர் பண்ணுறாங்க அவங்க கூட நாங்கள் ஷூட்டிங் பண்ணுற இடத்துல ஹோட்டல்ஸ் எல்லாம் கிடையாது வீடு கெஸ்ட் ஹவுஸஸ் அந்த மாதிரி தான் ஸ்டே பண்ணது நான் ஸ்டே பண்ண வீடு வந்து ஒரு பாப்கார்ன் இருக்கு இல்லையா கார்ன் அந்த கார்ன் தோப்பு நடுவில் இருந்தது ஸோ நானும் நிவேதாவும் சேர்ந்து பாப்கார்ன் எல்லாம் பண்ணியிருக்கோம் நிறைய சமையல் பண்ணியிருக்கோம் ஸோ கல்வன் வந்து எனக்கு நார்மலான ஒரு ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது டிஃப்ரெண்ட்டான ஒரு கிராமம் ஒரு ஹோம்லி ஃபீல் தான் இருந்தது ஸோ அண்ட் ராஜா சார் கூட எனக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு பண் ஒர்க் பண்ணுற சாரி என்னோட தமிழ் திடீர்னு எங்கேயோ போயிடுச்சு ஐ காட் தி ஆப்பர்ச்சுனிட்டி டு ஒர்க் வித் ஹெம் அது வந்து ஒரு பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்காகவும் ஒரு ஆனராகவும் நான் கண்டுக்கிறேன் தேங்க்யூ பாரதராஜ் அவங்க வந்து எனக்கு சில இடங்கள் வந்து மா இப்படி பண்ணுமா இந்த இந்த ஆங்கிளை நீ பார்த்துக்கோ இந்த இந்த மாதிரி கண் வச்சுக்கோனெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க அது நிறைய பேருக்கு கிடைக்கா அது ஒரு சான்ஸ் அது எனக்கு கிடைச்சிருந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ட் ஐ வாண்ட் டு தேங்க் என்னோடய டைரக்டர் ஷங்கர் சார் ஃபார் காஸ்டிங் மியர்ஸ் பாலாமணி அண்ட் தேங்க்யூ தில்லி சார் ஃபார் ப்ரொடியூசிங் திஸ் மூவி நிறைய பேருக்கு தேங்க்யூ சொல்ல வேண்டியதாக இருக்குது சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி திங் மியூசிக் டீம் ஆஃப் டெக் அப்புறம் இந்த படத்தோட ஆர்ட் டைரக்டர் எடிட்டர் சுபியக்கா ரோஹினி வேறு விட்டு போயிட்டோமா யாரையாவது ஜென்ரலாக ஐ வாண்ட் டு சே தேங்க்யூ டு எவ்ரிபடி அண்ட் ஏப்ரல் ஃபோர்த் வந்து படம் ரிலீஸ் ஆகுது இந்த படத்தில் கல்வன் படத்தில் கெம்பனும் சூரியனும் சேர்ந்து நிறைய பொருட்கள் திருடி இருக்கும் ஏப்ரல் ஃபோர்த் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் உங்கள் ஆடியன்ஸோட ஹார்ட்டும் திருட வருவாங்க அது நீங்களே சந்தோஷமாக கொடுத்துட்டீங்கன்னா எங்களுக்கும் சந்தோஷம் தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ தேங்க் யூ யுவோனா அவர்களே ரொம்ப ரொம்ப நன்றி சூப்பராக பேசுகிறீங்க ஆனால் ஒருத்தர் மட்டும் விட்டுட்டிங்கன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறார் ஒரு நாளைக்கு அஞ்சு ஆப்பிள் ஜூஸ் வாங்கி கொடுத்த ஸ்ரீகர்னு விட்டுவிட்டீங்களா பேனர் முன்னாடி கட்சி போட்டு அடிக்கன்னு இருக்கிறார் ஸோ நீங்கள் அடுத்தவடி அவருக்கு ஆப்பிள் ஜூஸ் கொடுத்தா நீங்கள் சால்வ் பண்ணுங்க ரொம்ப நன்றி சூப்பர் க்யூட்டாக இருக்கீங்க தேங்க் யூ இப்போ இவ்வளோ நேரம்